வணக்கம் நண்பர்களே, Vijay Prayag பேசுகிறேன். சில விஷயங்கள் பண்ணால் நம்ம ஜெயிச்சிடலாம். மிக முக்கியமான ஒன்று ஜெயிக்கிறதுக்கு லீடர்ஷிப். தலைமை பண்பு இல்லைன்னா நம்ம ஜெயிக்கவே முடியாது. தலைமை பண்புனா என்ன? உங்களுக்கு நிறைய தலைவர்களை பிடிச்சிருக்குல்ல, sports personality, celebrities, business tycoons, political leaders, யாராக வேணா இருக்கலாம். நல்லா கவனிச்சு பாருங்கள், அவங்களுக்குள்ள எவ்வளோ டேலண்ட்ஸ் இருந்திருக்கும், எவ்வளோ கேரக்டர்ஸ் இருந்திருக்கும் ஜெயிக்கிறதுக்கு. நமக்கு அதெல்லாம் இருக்கா? உங்களுடைய ரோல் மாடல் யார்? அவங்களுடைய டாப் 3 பாயிண்ட்ஸை எழுதுங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் என்ன கற்றுக்க போகிறோம்னா, மூணே மூணு விஷயத்தை வச்சு நம்மளுடைய பிஸ்னஸ் லைஃப்பை எப்படி மாற்றிக்க போகிறோம். முதல் விஷயம், நாம் நம்மளை உணர்ந்திருக்கோமா? நமக்கு தெரியுமா நம்ம யாருன்னு? எந்த அளவுக்கு நம்ம ஒவ்வொரு செயலையும் செல்ஃப் அவேர்னஸாக பண்ணுறோம், விழிப்புணர்வோட பண்ணுறோம். நல்லா கவனிச்சு பாருங்கள். நம்ம பதட்டம் இல்லாமல் இருக்கோமா? பரபரப்பாக இருக்கோமா? பயத்தோடு இருக்கோமா? டிப்ரெஸ்டாக இருக்குமா? ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குமா? நாம் எப்படி இருக்கோம்? இது அடுத்தவங்களுக்கு தெரியுதா? முதல்ல நமக்கு தெரியுதா? நம்மளை பற்றி நமக்கு தெரியலன்னா, நம்மளை பற்றி அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம கார்பரேட்டில் ஜெயிக்க முடியுமா? கற்றுங்க. அதுக்கு தான் சொல்கிறது, நம்மளை நாமே உணர்ந்து பார்ப்பதற்கான ஒரு அழகான டூல் தான் மெடிடேஷன். எல்லா பிஸ்னஸ் ஓனர் மட்டும் கிடையாது, ஹோம் மேக்கர்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஒர்க் பண்ணுறவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, மெடிடேஷன் போகணும். உங்களை நீங்கள் உணராமல் எதுவுமே பண்ண முடியாது. செல்ஃப் அவேர்னஸ்ன்ற ஒரு விஷயம்தான் உங்களை ஜெயிக்க வச்சுக்கிட்டே இருக்கும். அதையும் தாண்டி நீங்கள் வந்து லீடர்ஷிப் ஒரு பிராண்டாக மாற்றணும் அப்படின்னா எதை எதை வச்சு பண்ணலாம்? உங்களோட யூஎஸ்பி என்ன? உங்கள் கம்பெனி எதன் மூலம் நிற்கிது அப்படின்னும் போது உங்கள் கம்பெனியோட ப்ராடக்டோ சர்வீசஸோ யூஎஸ்பியாக இருக்கலாம், அல்லது 10 ப்ராடக்டில் ஒரு ப்ராடக்ட் நல்ல பெஸ்ட் யூஎஸ்பியாக இருக்கலாம். நான் கேட்குறேன், உங்களோட யூஎஸ்பி என்ன? பர்சனல் யூஎஸ்பி என்ன? யூனிக் செல்லிங் பாயிண்ட். இந்த இடத்துல மாற்றி யோசிப்போம், செல்லிங்கை விட்டுருவோம், சிக்னிஃபிகன்ட் வச்சுப்போமா. யூனிக் சிக்னிஃபிகண்ட் பாயிண்ட் என்ன? உங்களுடைய பெரிய ப்ளஸ் என்ன? ஏன் இதை நான் கேட்குறேன்னா, உங்களோட யூஎஸ்பியை கண்டுபிடிச்சி அதை பெரிதாக்கி அதை மற்றவங்களோட டிஃப்ரென்ஸ் ஆக்கி களத்தில் இறங்கும் போது தான் வெற்றி வரும். அப்போ முதல்ல நாம் நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது நம்மளோட யூஎஸ்பி. நம்மளோட யூஎஸ்பி ஒரு தைரியமாக கூட இருக்கலாம், தன்னம்பிக்கையாக இருக்கலாம், துணிச்சலாக இருக்கலாம், எல்லாம் இது ஒரு பக்கம் வச்சுருங்க. அதையும் தாண்டி நம்மளோட கம்யூனிகேஷனாக இருக்கலாம்.
நம்மளோட நெகோசியேஷனாக இருக்கலாம், டிசிஷன் மேக்கிங்காக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அதை பெருசாகணும். எது நமக்கு வருதோ அதை பெருசாக்கணும், எது வரலையோ அதை கற்றுக்கணும். சிம்பிள். அடுத்தது நமக்கான ஒரு லீடர்ஷிப் ஸ்ட்ராட்டஜியை நம்ம பிளான் பண்ணணும். இதுதான் பண்ண போகிறோம். நமக்கான ஒரு டச் இருக்கணும். நம்ம எல்லார் மாதிரியும் கிடையாது. நம்ம ஒரு யூனிக் பர்சன். நம்ம இப்போ காம்படிட்டிவ் வேர்ல்டு இதில் ஜெயிக்கணும் அப்படின்னா நமக்கான யூனிக்னஸை காட்டணும். ஒவ்வொரு இடத்துலையும் காட்டணும். எண்ணங்களில், சொல், செயல். மெயினாக சொல்கிறேன், நம்மளுடைய எனர்ஜி லெவல் குறையவே கூடாது. இமைப்பொழுதும் சோராதிருத்தல் உழைப்பான்னு சொன்னார் பாரதியார். எப்பயுமே உங்களை பார்க்கும்போது, இப்போ உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுக்கு யாரை பிடிக்கும்? எப்போ பார்த்தாலும் புலம்பிக்கிட்டு, காசிப் பண்ணிட்டு, கிரிட்டிசைஸ் பண்ணிக்கிட்டு டயர்டாக இருக்க ஒருத்தனையா? அந்த மாதிரி மனிதர்கள்ட்ட நம்ம போவோமா? அதே தான் நமக்கும். நாமளும் நமக்கு தெரியாமல் இந்த மாதிரி கேரக்டராக இருந்தோம் அப்படின்னா சக்ஸஸ் வராது. நாம் எந்த அளவுக்கு எனர்ஜி லெவல் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறோமோ, ஒவ்வொரு டாஸ்க்கும் உங்களுடைய எனர்ஜி லெவலை இன்க்ரீஸ் பண்ணணும். அதற்கு என்ன பண்ணணும் அதை மட்டும் பண்ணுங்க. அதுதான் சொல்கிறேன், அந்த எனர்ஜி பூஸ்டர். காலையில் ரெடி ஆகிடணும், மற்றவங்களுக்கு முன்னாடி எந்திரிச்சணும், பிளான் பண்ணணும், ஆக்ஷனை களத்தில் இறக்கிடணும். அடுத்த விஷயம், உங்களோட ஹார்ட் ஃபுல்லாக இருங்க. உங்களுடைய ஹார்ட் என்ன சொல்லுதோ அதை கேளுங்க. நமக்கான உள்ளுணர்வு, இன்ட்யூஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன், டிசிஷன் மேக்கிங் வந்து எதை வச்சு எடுக்கணும், அது இதயபூர்வமாவா அல்லது அறிவுபூர்வமாவா? ரெண்டும் தான். எந்த இடத்துல எடுக்கணும்? 80% வந்து அறிவுபூர்வமாக தான் இருக்கணும். அந்த 20% கூட நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் எந்த மனிதன்ட்ட எந்த சூழ்நிலைகிட்ட எந்த மனிதன்ட்ட எந்த சூழ்நிலையில் எந்த தருணத்தில் என்ன முடிவு நீங்கள் எடுக்க போகிறீங்க, அதை யோசித்து எடுக்கணும். நாம் நம்மளுடைய ஆக்ஷனை வச்சு இன்ஸ்பயர் பண்ணிக்கிட்டே இருக்கணும் பீப்புள்கிட்ட. நம்மளோட ஆக்ஷன், நம்மளை மாதிரி யாரும் ப்ரெசன்டேஷன் கொடுக்கக்கூடாது, நம்மளை மாதிரி யாரும் பேசக்கூடாது, நம்மளை மாதிரி யாரும் நெகோஷியேட் பண்ணக்கூடாது, நம்மளை மாதிரி யாரும் குயிக்காக டிசிஷன் எடுக்கக்கூடாது, நம்மளை மாதிரி யாரும் ஆக்டிவாக இருக்கவே கூடாது. நீங்கள் கம்பேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு துறையில் இவர் இப்படி இருக்காரு அப்படின்னா அவரை முந்துறதுக்கு அவரோட ஆக்ஷனை, ரிசல்ட்டை யோசிக்கிறீங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மில்லியனர் ஆகணும், பில்லியனர் ஆகணும், பணக்காரன் ஆகணும், ப்ராஃபிட் கொண்டு வரணும், டர்ன் ஓவர் கொண்டு வரணும், நிறைய பிரான்ச்சஸ் போகணும், பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணணும். அதெல்லாம் விட்டுருங்க. உங்களோட காம்படிட்டர் என்ன பண்ணுறாரு, அவரோட ப்ளஸ் என்ன, மைனஸ் என்ன, ஸ்வாட் பாலிசிக்கு போங்க. உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்களோட வீக்னஸ் என்ன, உங்களோட இண்டஸ்ட்ரி, உங்களோட பிஸ்னஸில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, என்ன த்ரெட்ஸ் இருக்குது, என்ன அச்சுறுத்தல்கள் இருக்குது, இதை எழுதிங்க. அதையே அப்படியே மாற்றி யோசிங்க. முன்னாடி இருக்கவனுடைய ஸ்ட்ரென்த் என்ன, முன்னாடி இருக்கவனோட மைனஸ் என்ன. இன்னும் கூட அந்த லீடர்ஷிப்பை நான் சொல்லிக் கொடுப்பேன். மிக மிக சிம்பிளான ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா? உங்களுடைய ப்ளஸ் என்ன, உங்கள் டீமோட ப்ளஸ் என்ன, உங்களுடைய மைனஸ் என்ன, உங்கள் டீமோட மைனஸ் என்ன, ஏத்தாப்புல இருக்கவனுடைய ப்ளஸ் என்ன, அவனுடைய மைனஸ் என்ன, ஏத்தாப்புல இருக்கவனுடைய கம்பெனியுடைய டீமோடைய ப்ளஸ் என்ன, டீமோட மைனஸ் என்ன, இதை கண்டுபிடிச்சிட்டாலே, அதை யோசிச்சாலே நீங்கள் ஜெயிச்சிருவீங்க.
டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுங்கள். உங்களோட நீங்கள் அடுத்து என்ன பண்ண போகிறீங்கன்னு முன்னாடி இருக்கணும் தெரியக்கூடாது. எந்த ஒரு டாஸ்க் ஒரு சின்ன விஷயம் பண்ணாலும் அதை கொஞ்சம் யோசித்து எப்படி டிஃப்ரெண்ட்டாக ஒரு இனோவேட்டிவ் திங்கிங்கோட பண்ணுங்கள். அரைச்சமாகவே அரைக்காதீங்க, பேசுனதே பேசாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை புதுசாக எப்படி பண்ணலாம். ஒன்று புது புது செயல்களில் ஈடுபடுங்க, புது புது பிஸ்னஸில் இறங்குங்க. அப்படி இல்லையா நீங்கள் செய்கிற டாஸ்க்கே டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்க. மெயினாக ஒன்று சொல்கிறேன், தைரியமாக இருங்க. உங்கள் தைரியம் தான் உங்களை வழி நடத்தும் சொல்கிறேன். தைரிய லட்சுமி வந்துருச்சுன்னா எல்லா லட்சுமியும் வரும். தைரிய லட்சுமி இல்லைன்னா எந்த லட்சுமியும் வராது. அதனால் எப்பயுமே உங்களை பார்க்கும்போது மற்றவங்களுக்கு ஒரு தைரியமானவராக தெரியணும். நீங்கள் உள்ளுக்குள்ளேயும் அப்படி தான் இருக்கணும். எதற்காகவும் பயப்படாதீங்க, சரியா? உங்களுடைய கஷ்டங்கள், ஒருவேளை நீங்கள் டிப்ரெஸ்டாக இருக்கிறது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறது, பயப்படுறது உங்களுடைய மென்டாரை தவிர வேறு யாருக்கும் தெரியக்கூடாது. ஏன்னா அவர் தான் அதை சரி பண்ணுவார். யார்கிட்டையாவது எதையாவது நீங்கள் சொல்லிட்டீங்க, கம்பெனி இப்படி போயிட்டுருக்கு, நான் இந்த மாதிரி பர்சனலாக அஃபெக்ட் ஆகிருக்கேன், அது ஒன்று போதும். ஒரு மிகப்பெரிய கப்பலுக்கு நீங்கள் போகிற ஒரு ஓட்டை. அதாவது நேற்று வந்து என்னோடய நண்பரை சந்தித்தேன். அவரை பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு பிஸ்னஸ் விஷயமாக பேசிகிட்டு இருந்தோம், ஒரு புது ப்ராஜெக்ட் விஷயமாக பேசிகிட்டு இருந்தோம். எப்பயுமே அவர்கிட்ட போனால் எனக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அவர் வந்து அழகாக ஒரு வார்த்தை சொன்னார், முன்னாடி இருக்கவங்களை யோசிங்க விஜய் சார், அவங்க ஒருத்தானா பேசுங்க, ஒருத்தரனா பேசாதீங்க அப்படின்னாரு. உங்களோட ஈக்குவலாக இருக்கானான்னு பாருங்கள். நம்ம எல்லா நேரத்துலையுமே நமக்கு ஈக்குவலானவங்கள்ட்ட பேச முடியாது. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்த சொல்கிறீங்கன்னா அது அவனுக்கு அது ஒர்த்தான்னு யோசிங்க. ஒர்த்து இல்லாத மனுஷனோட டைமை ஸ்பெண்ட் பண்ணாதீங்க, எதையும் பேசாதீங்க, எக்ஸ்பிரஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னார். எவ்வளோ வேலிட் பாயிண்ட் பாருங்கள். இப்பயும் நான் சொல்கிறேன், பிஸ்னஸ் ஓனர்ஸ் எல்லாருக்கும், உங்களோட டீம் இருக்காங்க, உங்களுடைய எம்ப்ளாயிஸ் இருக்காங்க, உங்களோட வெண்டாஸ், இன்வெஸ்டர்ஸ் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு முடிவெடுங்க. நீங்கள் பேசும்போது இந்த வார்த்தைக்கு இவன் தகுதியானவனா அப்படின்னு பாருங்க. உங்களுடைய மிகப்பெரிய கனவை, நீங்கள் ஒரு ப்ரைவேட் ஜெட் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு 10,000 சம்பளம் வாங்குறட்ட ஒருத்தர்ட்ட சொல்லி பாருங்க, அவன் என்ன நினப்பான்னு நினச்சிட்டு. இதை நான் சொல்லி பார்த்துருக்கேன் லைஃப்பில். என்ன சார் சொல்கிறீங்க, அவன் செத்துருவான் போல இருக்கு. உங்களுடைய கனவுகளை சொல்லும்போது 10 பேர் செத்தா தப்பே கிடையாது, என்ன சொல்கிறீங்க? ஆனால் அந்த மைண்டு வேறு மாதிரி ஆகிடுது. இப்போ ஒரு பிஸ்னஸ் ஓனர் கொஞ்சம் சம்பாதிச்சாலே வேலை செய்கிறவங்களுக்கு என்ன தோணுதுன்னா, அவன் நிறைய சம்பாதிக்கிறார், நம்ம கம்மியாக காசு கொடுக்குறாரு. ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறதுல எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது, அதை நடத்துவது எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. என்ன சம்பளம் கொடுத்து, வாடகை கொடுத்து, கரண்ட் பில் கொடுத்து கட்டி எல்லா செலவுகளும் போக ஒரு பிஸ்னஸ் ஓனர் பணம் எடுத்துகிட்டு போகிறாரான்னு யாருக்கும் தெரியாது. ஆனால் வெளியிலேருந்து பார்க்குறவங்க, வேலை செய்கிறவங்களுக்கு என்ன தோணுது, நிறைய சம்பாதிக்கிறாரு, நம்ம கம்மியாக தராது. இந்த மனநிலை இருந்துக்கிட்டே இருக்கும் ஒருத்தன். அதனால தான் சொல்கிறேன், நம்ம சில பிஸ்னஸ் ஓனர் என்ன தப்பு பண்ணுவாங்கன்னா, எல்லாரும் கிடையாது, சில பேர் எம்ப்ளாயிஸ்ட்டை வந்து அந்த ப்ராஃபிட்டை ஷேர் பண்ணுவாங்க. என் வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. நான் ஒரு கம்பெனி நடத்த போது ஒரு ஃப்ரான்ச்சைசியை எடுத்து நான் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு லீடிங் கம்பெனியோட ஃப்ரான்ச்சைசி, அதோடைய டேட்டா பேஸ் என்கிட்ட இருந்தது. அப்போ எல்லாத்தையுமே அவங்க லாக் பண்ணி கொடுப்பாங்க. பாஸ்வேர்டு வந்து ஓனருக்கு மட்டும் தான் தெரியும், எனக்கு மட்டும் தான் தெரியும். பட் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, எனக்கு எவ்வளோ இந்த கம்பெனியில் ப்ராஃபிட் வருதுன்ற ஒரு விஷயம் இருந்தது, ஒரு டேட்டா பேஸ் இருந்தது. அதுவுமே அவங்க பாஸ்வேர்டு போட்டிருந்தாங்க. நான் சொல்லிட்டேன், என்கிட்ட வேலை செய்கிறவங்க கிடையாது, என்னோட தம்பி அவன் அந்த அட்மின் வந்து என்னோட தம்பி, அவனுக்கு தெரிஞ்சால் போகுது. ஏன் நம்ம என் ஆளுங்களுக்கு தெரியும், தப்பு கிடையாது. அப்போ தான் வந்து இன்னும் சம்பாதிக்கணும் அவங்க பண்ணுவாங்க. நான் வந்து ஒரு ஃபேமிலி மெம்பராக நினச்சிட்டேன் அவங்கள. எனக்கு வர்ற ப்ராஃபிட் லாஸ் தெரியணும், கம்பெனிக்குள்ளே செலவாகுது, நம்ம வந்து இதை பண்ணி அண்ணனை டெவலப் பண்ணுவாங்க இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லி நான் என்ன பண்ணிட்டேன், அந்த டேட்டா பேஸை ஓப்பன் பண்ணிட்டேன். அந்த பாஸ்வேர்டை அவனுக்கு தெரியட்டுன்னு சொல்லிட்டேன். ஒரு காலகட்டத்தில் என்ன தெரியுமாச்சு, என்னுடைய நம்பர் 1 கிளைண்ட் அவர் தான் அதிக பிஸ்னஸ் கொடுக்குறாரு, அவரால் தான் அந்த கம்பெனி நடந்துட்டு இருக்கு, என்னோட கம்பெனி நடந்துட்டு இருக்கு, அவ்வளோ ப்ராஃபிட் வந்துட்டு இருக்கு. ப்ராஃபிட் இல்லை, ஆப்ரேட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய காரணம், மிக முக்கியமான கிளைண்ட். இந்த பையன் நான் இல்லாதப்ப டேட்டா பேஸை ஓப்பன் பண்ணி அவரை உட்கார வச்சு, நீங்கள் இவ்வளோ பிஸ்னஸ் கொடுத்துருக்கீங்க, 5.5 லட்ச ரூபா பிஸ்னஸ் கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு உங்கள் மூலம் 50,000 வந்துருக்கு, இந்த ஆஃபீஸ் நடத்துறதுக்கு ஒரு 75,000 1 லட்ச ரூபா செலவு, 50% உங்களோட காசு தான் நாங்கள் நடத்துகிறோம், யோசிங்க. சார் வந்து எனக்கு 12,000 ரூபா சம்பளம் கொடுக்குறாரு, 25,000 கொடுங்க, இங்கே இருக்க கிளைண்ட்ஸை நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன், செலவு பார்த்துங்க, 1 லட்ச ரூபா செலவு பண்ணுங்கள், மாதம் உங்களுக்கு 5 லட்ச ரூபா நான் சம்பாரிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டான். அவருக்கு இந்த பிஸ்னஸ் என்னன்னே தெரியாது. அவர் போய் ஒரு ஆஃபீஸை போட்டார். கொஞ்ச நாளில் என்னோடய கம்பெனியில் இருந்த நிறைய கிளைண்ட்டு குறையிறாங்க. அப்புறம் தான் தெரியுது நாங்கள் எவ்வளோ சார்ஜ் பண்ணுறோமோ அதில் பாதி தான் அவங்க சார்ஜ் பண்ணுறாங்க. அப்புறம் ஒரு நாள் வந்து அந்த அவர் எனக்கு கால் பண்ணியிருந்தார். இது எதுக்கு, இதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லணும். கம்பெனி ஆரம்பிக்கும் போதே அவர் எனக்கு கால் பண்ணார். கால் பண்ணி என் முதல்ல நீங்கள் என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னார். என்னோட பெரிய மிக முக்கியமான கிளைண்ட்டு, ஒரு நண்பர், ஃபேமிலியில் இருக்க எல்லா விஷயத்தையும் நான் சொல்லியிருக்கேன். ஹாஸ்பிட்டல் இஷ்யூலேருந்து எங்கள் அப்பா அம்மாவுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்றது கூட நான் சொல்லியிருக்கேன். அவ்வளோ பர்சனலாக இருந்த கிளைண்ட்டு ஃபோன் பண்ணி கரெக்டாக நாளைக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுறேன், நீ கால் பண்ணுறாரு. நான் வந்து டிரைவ் பண்ணிகிட்டு இருக்கேன் மவுண்ட் ரோட்டில். கால் பண்ணி சொல்கிறாரு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்றாரு. சார் என்ன சார் நீங்கள் பெரியவர், நீங்கள் போய் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன். இல்லை சார், நான் ஒரு தப்பு பண்ணுறேன்னு தெரியுது, தப்பு பண்ண போகிறேன்னு தெரியுது, எனக்கு வேறு வழி இல்லை அப்படின்றாரு. என்ன சார் இந்த மாதிரி தம்பி சொன்னாப்புல அவரை வச்சு நான் ஒரு ஆஃபீஸ் போடுறேன், எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல சார், இந்த ஆஃபீஸில் நிறைய சேலஞ்சஸ் இருக்குது, இந்த பிஸ்னஸ் மாடல் அப்படி, நான் இதை இந்த இண்டஸ்ட்ரியில் இருந்து வந்திருக்கேன், எனக்கு இதை நடத்த முடியும் சார். பையன்னுச்சு. பட் அந்த நேரத்தில் அதை நான் சொன்னேன் அப்படின்னா அவர் கம்பெனி ஆரம்பிக்கிறது நெகட்டிவாக யோசிப்பாருன்னு நினச்சி நான் என்ன சொல்லிட்டேன், சார் பார்த்து பண்ணுங்கள் சார், ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கான பிஸ்னஸ்ஸு, யோசிங்க, யாரையுமே நம்பாதீங்க, பணத்தை நிறைய இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, தப்பாக கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க, இதெல்லாம் ஒன்றுக்கு பத்தா யோசித்து பண்ணுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஆல் the பெஸ்ட்டாக நீங்கள் பண்ணுங்கன்னு சொல்லிட்டேன். ஒரு 3 மாதம் கழிச்சு எனக்கு ஒரு கால் பண்ணார் திரும்ப. சார் ஆஃபீஸை க்ளோஸ் பண்ணியாச்சு, உங்கள்கிட்ட பேசணும் போல இருந்தது, உங்களை மீட் பண்ணலாமா அப்படின்ட்டு. எனக்கு கஷ்டமாக இருந்தது. அப்புறம் நான் ஒரு டீ ஷாப் வர சொல்லி பேசுனேன். அப்போ வந்து சொன்னார், 12,000 நீங்கள் சம்பளம் கொடுக்குறீங்க, 25,000 கொடுங்கன்னு சொன்னால் எல்லா கிளைண்ட்டையும் எடுக்கிறேன், 1 லட்ச ரூபா மாதம் செலவு பண்ணுங்கள், 5 லட்சம் எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னால் நிறைய லாஸ் ஆகிடுச்சு சார், நீங்கள் பணம் போடுங்க பணம் போடுங்கன்னு சொல்லி என்கிட்ட நிறைய பணத்தை வாங்கிட்டான். அவனுக்கு பர்சனலாகவும் வாங்கிட்டான், ப்ளஸ் வந்து கிளைண்ட்டுக்கிட்டேயும் நிறைய பணம் வாங்க ஆரம்பிச்சிட்டான், பிஸ்னஸை ரன் பண்ண முடியல. ஏன்னா என்னோட பசங்களாம் என்ன சொல்லிட்டாங்க, இவ்வளோ லாஸ் ஆகுது கம்பெனியை மூடிடலான்னு சொல்லிட்டு பசங்களே வந்து என்னோட பில்டிங் ஓனர்கிட்ட பேசி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. 3 மாதத்துல எனக்கு 25 லட்ச ரூபா லாஸ் சார் அப்படின்னாரு. யோசிச்சு பாருங்கள், எதுக்காக இதை நான் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸை வெளியிலேருந்து பார்க்குறது வேறு. ஒருத்தன் சம்பாதிக்கிறான்னா டக்குன்னு எல்லா பிஸ்னஸ்லையும் நம்ம இறங்கி சம்பாதிக்க முடியாது. அவன் ஏன் சம்பாதிக்கிறான், எதுக்கு சம்பாதிக்கிறான், எப்படி சம்பாதிக்கிறான், எதுவுமே உங்களுக்கு தெரியாது. இந்த மாதிரி தப்பான மனுஷங்களோட கைடன்ஸால தான் நிறைய பிஸ்னஸ் ஓனர் காலியாகிறான். இப்போ அந்த பையன் வேற ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறான், இதான் அவனோட வேலை. நான் 12,000 கொடுத்தேன், அவர் 25,000 கொடுத்தாரு. அந்த 25,000 காட்டி இன்னொரு கம்பெனியில் 35,000க்கு வேலை செய்வான் இன்றைக்கி, அவ்வளோதான். 40,000 50,000 போயிட்டு இருப்பான். அவனுக்கு என்ன, அவனுடைய இன்கம் வரணும். அவன் அதுக்காக எத்தனை பேர் வேணால் காலி பண்ண ரெடியாக இருப்பான். நான் இதனால் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, ஒரு பிஸ்னஸ் ஓனர்ஸ் பிஸ்னஸ் எடுக்கும்போது நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, நம்மளோட ஸ்ட்ரென்த்து, நம்மளோட டீமோட ஸ்ட்ரென்த்து. இந்த பையன் இல்லைன்னா நம்மளால் அந்த கம்பெனியை நடத்த முடியுமா அப்படின்னு யோசிச்சிருக்கணும். அது மாதிரி ஏற்கனவே நான் வார்னிங் கொடுத்துருக்கேன், ரிஸ்க் பிஸ்னஸ்ஸு பார்த்து பண்ணுங்கள், இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. இவர் என்னென்னலாம் ஆக போகிறாரு எனக்கு முன்னாடியே தெரியும். ஏன்னா இதெல்லாம் நான் ஆனேன், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் அவர்கிட்ட சொன்னேன். என்ன அந்த நேரத்தில் அவர் கேட்க மாட்டார். சில நேரங்கள் அப்படி தான் நமக்கு வந்து பிரபஞ்சம் சில அட்வைசஸ் சில மனிதர்கள் மூலம் கொடுக்குது. நம்ம அதை காது கொடுத்து கேட்கறது இல்லை. யார் சொன்னாலும் காது கொடுத்து கேளுங்க, பட் முடிவை நீங்கள் எடுங்க. ஒருவேளை நாளைக்கு பிஸ்னஸ் வந்து ஒரு செட்பேக் ஆச்சு அப்படின்னா அந்த அட்வைஸ் உங்களை காப்பாற்றும். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. பிரபஞ்சம் கொட்டித்தர காத்திருக்கு. See on top.